மூவாயிரத்தி நூத்தி ஒண்ணு, ஐநூத்தி ஒண்ணு. கொஞ்சம் இங்க கவனிங்க, இங்க கவனிங்க. மூவாயிரத்தி ஐநூறு கற்கண்டு மூவாயிரத்தி அறுநூத்தி ஒண்ணு. ஊமை படம் ஓடிட்டு இருக்க மாதிரி போயிடும். எல்லாரும் ஆனந்தமா கலந்துக்கிறீங்கன்னா ஐயாயிரத்தி ஒண்ணு கற்கண்டு குங்குமம் இறைவிக்கு பிரீத்தியானது. தெய்வீகத்துல ஒவ்வொரு குங்குமம் மூவாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு, மூவாயிரத்தி எழுநூத்தி ஒண்ணு, பழம் மூவாயிரத்தி ஒரு ரூபாய் ஒரு தரம், மூவாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு, மூவாயிரத்தி இந்த பாத்திரத்தோட சேர்த்து ஒன்னே கால் ரூபாய் மூவாயிரத்தி ஒண்ணு. வாழைப்பழம் மூவாயிரத்தி ஒரு ரூபாய். கொஞ்சம் இங்க கவனிங்க. மூவாயிரத்தி அறுநூத்தி ஒண்ணு, எழுநூத்தி ஒண்ணு, மூவாயிரத்தி எழுநூத்தி ஒண்ணு, மூவாயிரத்தி ஒரு ரூபாய் ஒரு தரம், நாலாயிரத்தி நூத்தி ஒண்ணு, நாலாயிரத்தி ஒன்னே கால் ரூபாய், ஐயாயிரத்தி ஒண்ணு, பதிமூவாயிரத்தி நூத்தி ஒண்ணு ரெண்டு தரம். வேற கேள்வி இருக்கா? பணப்பை பதிமூவாயிரத்தி நூத்தி ஒண்ணு மூன்று தரம். வாங்க. நூத்தி ஒண்ணு, கற்கண்டு ஐயாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு, ஆயிரத்தி ஒண்ணு, ஆறாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு கற்கண்டு. எனவே இந்த மங்கள மஞ்சள் குங்குமம் இந்த ஆயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு குங்குமம் ஆயிரத்தி உலகெங்கும் வாழுகிற நாட்டுக்கோட்டை நகரத்தார் சமுதாய மக்கள் கொண்டாடுகிற ஒரு மிகப்பெரிய சமூக நோன்பு இந்த பிள்ளையார் நோன்பு விழா. பெரிய கார்த்திகை என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலை தீபத்திருநாளில் நோன்பு துவங்கி இருபத்தி ஓரு நாட்கள் ஒருவேளை உணவு உட்கொண்டு விநாயகப் பெருமானுடைய அகவல் பாடி காலை மாலை குளித்து இருபத்தி ஒன்னாவது நாள் சஷ்டியும் சதயமும் கூடும் நாடில் உலகெங்கும் வாழுகிற நகரத்தார் பெருமக்கள் தங்களுடைய வீடுகளிலும் ஆலயங்களிலும் பெரு நகரங்களில் இது போன்ற மண்டபங்களிலும் ஒன்றாக கூடி இந்த நோன்பு களைகிற விழாவை கொண்டாடுகிறோம். அந்த வகையிலே கருவூர் நகரத்தார் சங்கம் இன்றைக்கு முப்பத்தி நான்காவது ஆண்டாக இந்த பிள்ளையார் நோன்பு விழாவை ஐநூறுக்கு மேற்பட்ட நகரத்தார் பெருமக்கள் திரளாக கலந்து கொண்டு மாலை கூட்டு வழிபாடுகள் செய்து அதைத் தொடர்ந்து மங்களப் பொருட்கள் ஏலம் ஒரு கிலோ உப்பு முப்பதனாயிரம் ரூபாயை தாண்டி என்கின்ற வகையில் இரண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல் ஏலம் விடப்பட்டு சர்க்கரை, பேரீச்சம்பழம், கற்கண்டு, மஞ்சள், குழந்தைகள் சட்டை, விநாயகர், பூசை பொருட்கள், குபேரன் என்கின்ற வகையில் இருபத்தி ஓரு வகை மங்களப் பொருட்கள் இன்றைக்கு ஏலம் விடப்பட்டது. இந்த தொகை சமுதாய மக்களுடைய சேவைகளுக்காக பயன்படுத்தப்படுவது ஒரு வழக்கமாகும்.